ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை பண்ண போகிறாங்க. ரெண்டாவது நாள் தோசை. ரெண்டாவது நாள் தோசை வந்து நான் பண்ணி வச்சுருந்தேன். அது எப்படியோ நான் தெரியாமல் டிலீட் பண்ணிட்டேன். கைப்பட்டு எப்படியோ போயிடுச்சு. அதனால் நான் மறுநாள் போடுறேன். தொடர்ந்து கண்டினியூவாக வரும் பாருங்கள். அதே மாதிரி ஏழு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் சாதங்க. ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, பேச்சுலர் பசங்களுக்குலாம் ரொம்ப ஈஸியாட்டு சட்டுன்னு பண்ணக்கூடிய சாதம் வந்து அடுத்தால ஏழு நாள் பண்ணி போடுறேன். உங்களுக்கு எந்த லஞ்சு வேணும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் ஆகும். எங்களுக்கு இன்னொரு சேனல் இருக்குது, அக்னி சமையல். அதையும் தொடர்ந்து பாருங்கள். அதோட லிங்கை எல்லா வீடியோலையும் கொடுத்துருக்கேன், பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். தோசை ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிம்பிளாட்டு நம்ம எப்படி பண்ணணுங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. இதுக்கு தேவையான பொருளை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிடலாங்க. வரமிளகா வந்து நாலஞ்சு வரமிளகா எடுத்துக்கோங்க. காஷ்மீர் மிளகா எடுத்துருக்கேன். அப்புறம் காரத்துக்கு வந்து நம்ம நார்மல் மிளகா போட்டுக்கலாங்க. ரெண்டு மிளகா போட்டிருக்கேன். இதில் வந்து அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு துண்டு இஞ்சிங்க, அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா ஒரு தக்காளி பழம். இதில் வந்து அரை கப்பு ரவை, ஒரு கப்பு அரிசி மாவு. இது தேவையான அளவு உப்பு போட்டு மாவு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. இது ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். இப்போ மாவை அதில் ஆட் பண்ணிடலாம். நல்லா பயன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. காஷ்மீர் மிளகா போட்டதுனால நல்லா கலராக இருக்குது பாருங்கள். இப்போ மிக்சி பவுலில் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம ஊற்றிக்கிடலாங்க. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். நம்ம சுடும்போது ஒரு பிஞ்சளவு சோடா போட்டு நம்ம சுட்டு விடணுங்க. எப்பவுமே போடக்கூடாது. அதே மாதிரி நமக்கு எந்த அளவுக்கு மாவு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு நம்ம போடணும். ஏன்னா சோடா போட்டோம்னா ரெண்டு மூணு தோசைக்கு தான் நல்லா வரும், அப்புறம் வந்து நல்லா வராது நேரம் ஆயிடுச்சுன்னா. அதனால் நம்ம தேவைக்கு தகுந்தபடி எடுத்து எடுத்து நம்ம போட்டுக்கிடணுங்க. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, சாம்பார் எதுனாலும் வச்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அன்றைக்கி சாம்பார் வச்சுருக்கேன்.
ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். அப்புறமா நம்ம சுட்டுக்கிடலாம். தோசை சுடுறதுக்கு தோசை தவா அடுப்பில் வச்சுக்கலாம். நல்லா காயட்டும். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தோசை தவால ஊற்றிக்கிடலாம். தோசை தவால கொஞ்சம் தண்ணி தெளிச்சிடலாம். ஒரு டிஷ் பேப்பராவது ஒரு துணியாவது வச்சு நல்லா தொடச்சிக்கோங்க. இப்போ மாவு ஆட் பண்ணிடலாம். ஒரு ஒன்றரை கரண்டி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு நைஸாக தேய்க்கணுமோ அந்த அளவுக்கு நைஸாக தேய்ச்சிக்கோங்க. வேகட்டும் நல்லா. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். நல்லா மொறு மொறுன்னு வேகணுங்க. வெந்தால் தான் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். தோசை ரெடி ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். எம்மி எம்மி தோசை ரெடிங்க. இப்போ அடுத்தது ஒன்று ஊற்றிக்கலாம். நல்லா நைஸாக தேய்ச்சிக்கணும். லேசாக எண்ணெய் தடவிடலாம். எண்ணெய் நெய் எதுனாலும் தடவிடலாங்க. தோசை வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கிடலாம். சூப்பராட்டு மொறு மொறுன்னு கிறிஸ்பியாட்டு தோசை ரெடிங்க. தோசை வந்து அட்டகாசமாக பண்ணியாச்சுங்க. ரொம்ப கிறிஸ்பியாட்டு மொறு மொறுன்னு. தோசைக்கு வந்து சைட் டிஷ்ட்டு சாம்பாருங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். நைட்டு டின்னருக்கு பண்ணலாம், அட்டகாசமாக இருக்கும். எவ்வளோ மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள் தோசை வந்து.
நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம். ரெண்டாவது நாள் ரவை, அரிசி மாவு, தக்காளி போட்டு தோசை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சாம்பார், சட்னி, கார சட்னி எதுனாலும் வச்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு, அட்டகாசமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட்ல சந்திப்போம். பாய்.